வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது. அமெரிக்கா சந்தை முன்னர் போல காணப்படாது. இந்தியாவுடன் பெக்டா உடன்படிக்கையை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய ஊடகத்திற்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கை அமெரிக்காவின் புதிய வரிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உடன்படிக்கையை உறுதி செய்வது அவசியமாகும். சிங்கப்பூர், தாய்லாந்துடன் செய்து கொண்ட சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதேவேளை நாடு ஆசியாவின் அங்கத்துவத்தை தொடர வேண்டும். எக்டா உடன்படிக்கையை உறுதி செய்ய வேண்டும். 2025 முன்னர் அதனை உறுதி செய்ய வேண்டும் என்பதே எனது எண்ணம். நாங்கள் அதனை முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் அமெரிக்காவையும் ஏனைய நாடுகளையும் நம்பியிருந்தோம். ஆனால் அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகள் எவ்வாறு உள்ளன என்பதனை நீங்கள் பார்க்கலாம். அமெரிக்கா சந்தைகள் முன்னர் போல திறமையாக காணப்படாது. ஐரோப்பாவுடன் என்ன நடக்கும் என்பது தெரியாது. இதன் காரணமாக எக்டா உடன்படிக்கையை முதலில் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த வருடம் கைச்சாத்திட வேண்டும். புதிய வர்த்தக கொள்கை அவசியம். ஏற்கனவே உள்ளதை கைவிடாமல் புதிய திசைகள் குறித்து ஆராய வேண்டும். புதிய பொருட்கள் அவசியம். ஆடைகளை மாத்திரம் நம்பியிருக்க முடியாது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை உட்பட GSP plus சலுகைகளை அனுபவிக்கும் அனைத்து நாடுகளும் அதனை இழக்கும் அபாயம் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷன டி சில்வா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய கட்டண கொள்கையினால் இந்த அபாயம் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். உலகில் அமெரிக்கா அதிக வரிகளை விதித்துள்ள 5 நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள கட்டணங்கள் குறித்து அரசாங்கம் அவசரமாக விவாதிக்க வேண்டும் என இலங்கை பொருட்கள் மற்றும் போக்குவரத்து சங்கத்தின் செயலாளர் காபூர் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள கட்டண கொள்கை குறித்து விவாதிக்க அடுத்த 2 நாட்களுக்குள் ஒரு அரசாங்க குழு அமெரிக்கா செல்ல உள்ளதாக சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும் போது பரிதாபமாக உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தமை போல் உள்ளூராட்சி தேர்தலிலும் நிராகரிப்பார்கள் என்ற செய்தியை தைரியமாக பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றேன். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் போது மிகவும் கவலையாக உள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும் போது பரிதாபமாக உள்ளது. அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயல்திறன் அற்றவர்களாக இருக்கின்றார்கள். சிலவற்றை பாராளுமன்றத்தில் கதைத்தால் MP பதவி பறிபோகிவிடும் என்ற அச்சத்திலும் அவர்கள் உள்ளார்கள் என தெரிவித்தார் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன். சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் உயர்ந்துள்ளது. இதன்படி கடந்த வாரம் 25 ரூபாவிற்கு குறைவாக காணப்பட்ட முட்டையின் விலை தற்பொழுது 40 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பண்டிகை காலத்தில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கை தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் சந்தித்துள்ளன. இது குறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாவது, அதில் இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தினரது தலைவர்களை சந்திக்கின்றமை எப்பொழுதும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாகும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெரும் மதிப்புக்குரிய தமிழ் தலைவர்களான இரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜா ஆகியோரது மறைவுக்கு இச்சந்தர்ப்பத்தில் அனுதாபம் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள இந்திய பிரதமர் அவர்கள் இருவருமே தனிப்பட்ட ரீதியில் எனக்கு தெரிந்தவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்திற்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி ஆகியவற்றை கொண்ட வாழ்க்கைக்கான எமது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு இச்சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. எனது விஜயத்தின் போது ஆரம்பிக்கப்பட்ட பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் அவர்களது சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றத்திற்கான பங்களிப்பை வழங்கும் எனவும் மோடி தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை சார்பில் அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் உயரிய கௌரவ நாமமான இலங்கை மித்திரபூசண என்ற நாமம் எனக்கு வழங்கப்பட்டது பெருமைக்குரிய விடயமாகும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த உயரிய கௌரவம் தனக்கு மாத்திரம் உரித்தானது ஒன்று அல்ல, இது இந்தியாவில் உள்ள 1.4 பில்லியன் மக்களுக்கு கிடைக்கப்பெற்ற உயர் மரியாதையாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த கௌரவத்திற்காக ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் தனது நன்றியை தெரிவிப்பதாக நரேந்திர மோடி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பெண் குயில்கள் மற்றும் நீர்நாய்கள் வாழும் இரு தீவுகளுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 10% வரி விதித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் தென்மேற்கில் அமைந்துள்ள குறித்த தீவுகளுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி வரி விதித்துள்ளார். அமெரிக்கா பொருட்கள் மீது அதிக இறக்குமதி வரி விதிக்கும் நாடுகளுக்கு அதிக அளவு பரஸ்பரம் வரி விதிக்கப்படும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தபடி 180க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான வரி விகிதங்களை வெளியிட்டார். இதன்போது மனிதர்களே வசிக்காத இரு தீவுகளுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 10% வரி விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டிக்டாக் எனப்படும் கையடக்க தொலைபேசி செயலி உலகளவில் மிகவும் பிரபல்யமான செயலியாகும். அமெரிக்காவில் 17 கோடிக்கும் அதிகமானோர் இந்த செயலியை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த செயலிக்கு முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் தடை விதித்திருந்தார். பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி சீனா செயலியான டிக்டாக்கிற்கு எதிராக அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் டிக்டாக் செயலிக்கு வழங்கப்பட்ட காலக்கெடுவை மேலும் 75 நாட்களுக்கு நீடிப்பு செய்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மத்திய உக்ரைன் நகரமான கிரிவி ரிஷ் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட 18 பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வளர்ந்த நகரான குறித்த நகர் மீதே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 9 சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் மக்கள் குடியிருப்பு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த தாக்குதலில் காயமடைந்த பலர் தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த தாக்குதல் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு இராணுவ தரப்பினர் மற்றும் மேற்கத்திய பயிற்சியாளர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 85 பேர் கொல்லப்பட்டதாகவும் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எனினும் இந்த விடயம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.